பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பொது இடங்களில் மாடுகள் வதை செய்யப்படுவதை தடுக்க கோரி Kovai மாவட்ட ஆட்சியரிடம் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் மனு அளித்தனர். அதில் கல்லாமேடு பகுதியில் இறைச்சிக்காக சட்டவிரோதமாக பசுமாடுகள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று Kovai மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பசுமாடுகள் சித்திரவதை செய்யப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு போலவே சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டுள்ள பசுமாடுகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளனர்.
மாடுகளெல்லாம் வந்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க. சட்டத்துக்கு புறம்பான வகையில் மாடு அடைக்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் மாடு அறுவை கூடத்துலேயே அதை பண்ணணும் ஒரு சட்டம் விதி இருக்குது. அதை மீறி பசுமாடு உட்பட செல்வபுரம் கல்லாமேடு பகுதியில் பொது இடத்துல பொது இடத்துல தகர கொட்டகை தற்காலிக தகர கொட்டகை அமைத்து அதில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாடு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் தரப்பில் கூப்பிட்டு கேட்டதுக்கு அவங்க பெருசாக எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்க போய் சொல்லியிருக்கிறாங்க, இவங்க சொன்னதுக்கு அவங்களும் எதுவும் பெருசாக ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதனால் இது மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்.